தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியது. சேலம் அருகே கனமழையின் போது இருசக்கர வாகனத்தில் சென்றவர் மீது பனைமரம் விழுந்ததில் அவர் உயிரிழந்தார்.
மத்திய கிழக்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவும் நிலையில் தமிழ்நாட்டில் நேற்று பரவலாக கனமழை பொழிந்தது. குறிப்பாக சென்னையில் நேற்றிரவு 9 மணி அளவில் கனமழை கொட்டியது. சென்னை மாநகர் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கியதால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. பூந்தமல்லி, போரூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையால் குளிர்ச்சி நிலவியது. கனமழை காரணமாக திருச்சி, மதுரை மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் இருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த விமானங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டன. தரையிறங்க தாமதமானதால் விமானங்கள் வானிலேயே வட்டமடித்தன. திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர், மணவாள நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரம் சூறை காற்றுடன் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழையூர், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டாரங்களில் பலத்த காற்றுடன் அரை மணி நேரம் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் பருத்தி சாகுபடி செய்த விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை நீலாம்பூர் பகுதியில் மிதமான மழை பெய்ததால் அந்த பகுதியில் ஒரே இடத்தில் 2 வானவில் தோன்றியது. சேலம் மாவட்டம் சேலத்தாம்பட்டி ஏரி பகுதியில் கனமழையால் 2 பனைமரங்கள் விழுந்ததில் பைக்கில் சென்று கொண்டிருந்த சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர் ராமதுரை பரிதாபமாக உயிரிழந்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரவு 7 மணிக்கு பிறகு கனமழை கொட்டியது. கோமல், சேத்தூர், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பதிவானது. கனமழையால் குறுவை பயிர்கள் பாதிக்கப்படும் என விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
குமரி மாவட்டம் தக்கலை, குழித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டியது. இதனால் பல பகுதிகளில் மின் கம்பிகள் மீது மரக்கிளைகள் முறிந்து விழுந்து மின் சேவை பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு மட்டுமின்றி புதுச்சேரியிலும் நேற்றிரவு ஒரு வார இடைவெளிக்கு பிறகு கனமழை கொட்டியது. புதுச்சேரி விமான நிலையம், கடலோர பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர்.
இந்நிலையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் நாளை மற்றும் நாளை மறுதினம் அதி கனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று அடுத்த 2 நாட்களுக்கு திண்டுக்கல், தேனி, தென்காசியில் மிக கனமழையும், திருப்பூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழையும் பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. இந்நிலையில் வால்பாறை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரியில் ஒரு வாரத்திற்கு மழை பெய்யும் என்பதால் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு மேற்கு கடற்கரை பகுதிகளில் பெய்யும் அதிகபட்ச மழையாக இது இருக்கும் என்றும் பிரதீப் ஜான் குறிப்பிட்டுள்ளார். அதி கனமழை மற்றும் நிலச்சரிவு எச்சரிக்கையை தொடர்ந்து அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரிக்கு தலா ஒரு குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சேலம் மேலும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவில் இருந்து கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கலுக்கு தலா ஒரு குழுவினரும், நீலகிரிக்கு 2 குழுவினரும் என 160 வீரர்கள் ராணிப்பேட்டையில் இருந்து சென்றுள்ளனர்.